ஏமாற்று தன்மைகள் எல்லாம் கூடாமற் போகும். என்னை கேட்டுக்கொண்ட அன்புடைய பிள்ளையே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனால் சற்று யோசியுங்கள். உங்களை குறித்த தேவ நோக்கம் பெரியது, உங்களை குறித்த தேவ அழைப்பு பெருசு, உங்களை பற்றி அவர் வைத்திருக்கிற ஆசைகள் பெரிது. ஆனால் எல்லாமே ஒன்றுமில்லாமல் போகுவதற்கு இடம் கூடாதிருங்கள். வசனம் சொல்லுகிறது, கூடாமற் போயிற்று. அங்கே ஒரு வச- ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, கவனிங்க. ஒரு தனி மனிதனுடைய தவறு நிமித்தம் அவன் சொன்னாங்களா, எங்களை அழித்து போடாதேயும், இந்த இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி அவர்கள் கதறினார்களாம். என்னை கேட்டுக்கொண்டு அன்புடைய பிள்ளையே, ஒரு தனி மனிதனின் பாவம் ஒரு தேசத்தை அழிக்கிறது, ஒரு திருச்சபை அழிக்கிறது, ஒரு குடும்பத்தை அழிக்கிறது, உங்கள் தலைமுறை அழிக்கிறது. புரிந்து கொண்டால் சரி. இந்த நாளிலே கவனியுங்கள். அடுத்த வசனம் யோ யோனா ஒண்ணு பதினைந்துல யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள். என்னை கேட்டுக்கொண்டு அன்புடைய பிள்ளையே, அதாவது தவறுகளை மன்னிக்கிறார், தவறுகளுக்கு பின்விளைவுகளையும் சந்தித்தே ஆக வேண்டும். You have to face the consequences. நீங்க சொல்ல வந்த வார்த்தை கவனியுங்கள். பாவம் ஒரு நாள் எக்ஸ்போஸ் ஆயிடும். இன்னைக்கு இல்லாவிட்டா ஒரு நாள். சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள், மீனோட விழுங்கிற்று. அதே போல அனனியா சப்பீராள், கவனிங்கள், அவர்கள் அந்த தவ அந்த பாவங்கள், they think nobody knows, யாருக்குமே தெரியாது. இல்லை, ஒரு நாள் வரும், everybody will know. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம், அந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. நீ உன் இதயத்தில் இப்படி எண்ணம் கொண்டது என்ன? சிந்தனை எப்படி வரும்? ஏமாத்தணும், பொய் பேசணும், இது பண்ணணும். How can you think like that? இந்த சிந்தனை உன் இதயத்தில் எண்ணம் கொண்டது என்ன? நீ மனுஷனிடத்தில் அல்ல, தேவனிடத்திலே பொய் சொன்னாய். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, நீங்கள் கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறது என்ன? தவறு ப- நீங்க பண்றீங்க, ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் தூஷிக்கப்படுகிறார். தப்பு நீங்க பண்றீங்க, ஆனா ஆவியானவர் வேதனைப்படுகிறார். அவரை சோதிக்கிறது என்ன? அடுத்த வார்த்தை, நீங்கள் ஒருமனப்பட்டது என்ன? இதோ உன் புருஷன் அடக்கம் பண்ணினவருடைய கால்கள் வாசப்படி வந்திருக்கிறது, உன்னை வெளியே கொண்டு போவார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, கவனியுங்கள். ஸ்- ஒரு சின்ன காரியம்தான், பெரிய காரியம்தான், யாருக்குமே தெரியாது. கவனியுங்கள், உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும். அந்த ஐந்து பதினொன்னுல எழுதப்பட்டு பதிமூன்று பதிமூன்று கவனிங்க, ஒருவரும் அவர்களை சேர.